டோர்னமெண்டா first semi final Mani Nandha memorial versus T K M Mani brothers. ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். மணி மேட்ச் பண்ணால் அங்கே சைக்கிள் இருக்கிறது அஜித், நான் சைக்கிள் இருக்க போகிறது Lokesh. First over first one try mind set first ball தரையில் ஆடி இருக்காரு, ஒரு சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் தெரிச்சு போயிருக்கு. மிஸ் ஃபீல்டு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடிடுவாங்க. இங்கே ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை காலில் தான் போட்டிருக்கு. இதை ரெண்டா மாத்துறாங்களா அங்கே அடிச்சு பார்க்குறாங்கன்னு பார்த்தா எடுக்கலை பவுலர் கையில். அதன் காரணமாக ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக இருங்க. மிட் விக்கெட்டில் சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. எனக்கு வெளில தான் போய் கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் ஆறை இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி நேருக்கு நேர் ட்ரைவ் ஆட்டார். லாங் ஆனில் அங்கே மாது ஃபீல்டை விரட்டி வந்துக்கிருக்காரு. அலா stop single single. Last one உடம்புல பட்டிருக்கு. ஃபீல்டர் எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இந்த பாலில். முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் மாது. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவரில் சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ஒன்று நல்ல கேட்சையும் போஸ்டாருங்க வெங்கட் லைனுக்கு வெளியில இருந்து. செகண்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு, ஆனால் இந்த முறை சுத்தாரிச்சிட்டாரு மாது. Dot ball. Third one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு ஒரு டிரைவில் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். அதன் காரணமாக செகண்ட் லைன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். ஸ்லோயர் தெளிவாக போட்டிருக்காருங்க. தெளிவான இடத்துல போட்டிருக்காரு மாது. Dot ball. Next one battle நிக்கு நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க டிகேஎம் பிரதர்ஸ். தேர்ட் ஓவர் பட எங்கள் முத்துமணி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. மாது கையில் எடுத்து விக்கெட்டை மாத்துறாரா? உள்ளே வந்துட்டாருங்க பேட்ஸ்மேன். சிங்கிள். தேர்ட் ஓவர் பட எங்கள் சாரி நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் பாலா கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. விரட்டி வந்துருக்காங்க ஃபீல்டர். ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா காமன் கம்போஸ்ட்டாக ஓடி எடுத்துருவாங்க ரெண்டு. அதான் நடந்திருக்கு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து. கீப்பர் சேஃபாகவே இருந்துங்க, கரெக்டாக புடிச்சிட்டாரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு Muthumani. Back to back dot ball. Next one one more திருகல் பந்து. கீப்பர் பிடிக்கலனாலும் பின்னாடி மாது ரெடியாக நின்னார். ரெடியாக நிற்க சொல்லிட்டு தான் கீப்பரும் நின்னார். நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து. மாதுவே பாலையும் ஸ்டாப் பண்ணிடுவார். ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ஒரு சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர் பெற்று ஒரு விக்கெட்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க T K M Mani brothers. Fourth over போட அகைன் இங்கே மாது ஃபாஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க. எதிர்த்து மோதி சான்ஸ் ஃபார்
ஆறு.
போயிடுச்சு இங்கே ஆறு. முதல் பந்துலேயே ஒரு ஆறு இந்த ஓவரில் பதிவு பண்ணியிருக்காங்க.
அண்ணன்
ஃபோர்த் ஓவர் போட அகைன் இங்கே மாது. ஃபாஸ்ட் பாலே.
செகண்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, பாலை தாண்டி பின்னாடி ஓட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. சிங்கிளாக டபுள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. கீப்பரே லீவிட் கேட்டு கேட்சையும் போஸ்டாருங்க.
ஒரு விக்கெட்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே காணாகுது. நீ பேட்ஸ்மேனா எங்க சார் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one ட்ரைவுக்கு போயிருக்காரு. அங்கே அசார் இருக்காரு ஃபீல்டர். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகலான்னு பார்த்தா பாஸாக த்ரோ வாசிட்டாருங்க. நல்லா ஃபீலிங், நல்லா த்ரோ, சிங்கிள்.
யோர்க்கர் பாலர் பூர்த்தி செய்து ஒரு விக்கெட், ரெண்டு விக்கெட்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. அஞ்சாவது ஓவர் பட எங்கள் அசார். அசார் டு அசார். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ட்ரைவ் மைண்ட் செட்டில் இருந்தார். சிங்கிள். செகண்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க.
அது ஒரு ஆறு.
ஃபீல்டரெல்லாம் ரொம்ப தூரத்துக்கு போயிருக்கு. ஸ்கொயர் லேக்கில் அடிக்கப்பட்ட ஆறு. நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்.
அது ஒரு விக்கெட்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் கங்கா. பாலோட next one slower full toss. Fielder கையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் வந்துடுறாங்கன்னு பார்த்தா நல்லா டேக்கன்.
சிறந்த ஒரு கேட்ச்.
அடுத்த விக்கெட்டு இந்த ஓவரில் வர ரெண்டாவது விக்கெட். போல wide. Next one chance for one more விக்கெட்டுக்கு வாய்ப்பா அசார். பாலுக்கு போயிட்டு போஸ்டாருங்க. மூணு விக்கெட் எடுத்திருக்காரு இந்த ஓவரில். சூப்பர் எக்ஸலண்ட் ஓவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிக்ஸுக்கு அப்புறம் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
ஐந்தாவது ஓவர் முடிவில் நாலு விக்கெட்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
ஆறாவது ஓவர் போட எங்கள் Vicky. First one chance for one more விக்கெட்டுக்கு வாய்ப்பா. மாது போனாரா, இன்னொரு பில்லர் குறுக்க பந்து புடிச்சிட்டாருங்க. ரிவி கேட்டு அடுத்தடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்லதோர் கேட்ச்.
கடைசி ஏழு பந்தில் நாலு விக்கெட்டை இழந்திருக்காங்க. பேட்ஸ்மேனா எங்கள் லோகு கவர்ஸில் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி போயிருதா, விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி போட்டாரா, போயிடுச்சுங்க. ஆனால் நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து பவுண்டரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் குயிக் கூராக போட்டிருக்காரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிருதா, தடுத்து போட்டாரா, போயிடுச்சுங்க. ஆறு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, ஒரு ஆறு, சூப்பரான ஆறு.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பாயிண்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா, ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒய்டு, சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, அதுவும் கரெக்டாக அடிச்சாருங்க. சுவிட்சுக்கு திரும்புகிற பாலையும் தெளிவாக அடிக்கிறக்கான்னு சொல்லலாம். எங்கள் எல்லா பக்கமும் லோகு.
பவுண்டரி.
ஆறு ஓவருக்கு அறுபது, ஆறு விக்கெட்டை இழந்து T K Mani brothers. First இன்னிங்ஸோட last over போட எங்கள் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கம்ஃபர்டபுளாக அடிச்சாருங்க, தாண்டி போயிடுச்சு. இங்கே ஆறு, முதல் பந்திலே ஒரு ஆறு. வாம் welcome பண்ணுறாரு பவுலர் எங்க ஸ்ரீராம். போன பால் ஒரு ஒய்டு, செகண்ட் ஒன் ரீபால். பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டரால் போக முடியுதா, ஸ்டாப் பண்ணிட்டாரா, ஸ்டாப் பண்ணிட்டாருந்தாங்க நினைக்கிறேன். எங்க
சிறந்ததோர் தடுப்பான.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், not out கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை போயிருச்சா, எஸ் ரோட்டுக்கே போய் விழுந்திருக்கு. ஒன் மார் ஆறு இங்கே பதிவு பண்ணுறாரு ஸ்ரீராம். நெக்ஸ்ட் ஒன் நல்ல பால், டாட் பாலா விக்கெட்டா, விக்கெட்டா மாற்றிட்டாருமா அது. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்ட்ரி. லாஸ்ட் ஒன் மோர், பெரிய சுத்து, விக்கெட்டாக மாற்றிடுவாங்களா? இங்கே அவுட்டான்னு பார்த்தா இங்கேயே விக்கெட் கொடுத்துட்டாரு. ரன் அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எண்பத்தி ரெண்டு டார்கெட், பெரிய டார்கெட்டு. ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ரன் ரேட்டுக்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். சைக்கிளில் இருக்க போகிறது விக்கி, நான் சைக்கிளில் மாது. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Lokesh. First over first one defence mind set. First ball தெளிவாக தரையில் ஆடணுங்கிற மைண்ட் செட்டில் ஆடி பண்ண நினைக்கிறேன். ஒரு சிங்கிள். மணி பேட்ஸ்மேன் வந்தால் மாதவன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டிட்டு இதையும் சிங்கிளாக மாற்றுறாங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பேட்ஸ்மேனும் ஒவ்வொரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக ஆடி இருக்காரு. ஆனால் ஃபீல்டர் அங்கே இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட்டாக மாறும். நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் முத்துமணி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, திரும்பி ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக போயிடும் பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மிட் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. Dot ball. Next one cut பண்ணியிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப், பின்னாடி இழுத்து டீப் பாயிண்டில் ஒரு ஃபீல்டர் வச்சுருந்தாங்க. சிங்கிள்.
விக்கெட்
முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து. முதல் ஓவருக்கு ஏழு, ரெண்டாவது ஓவர் படம் எங்கள் லோகு. ஸ்ட்ரைக்கில் முத்துமணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே mid on field sorry mid off fielder கையில் போயிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா ஓடி எடுத்துட்டாங்க ஒன்று. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக முன்னாடியே குத்திருச்சு. Single. Next one support பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. பவுலர் லிமிட் கேட்டு பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஜாம்பா. Fourth one full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரஸ் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு பிகைந்த சம்பந்த் வச்சு dot ball. Next one support பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. இந்த ஓவரை எங்க லோகு. ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க. மூணாவோட first one defence mind set கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிள் தான் ஓடுவாங்க. சிங்கிள் மைண்ட் செட்டில் தட்டியிருக்காரு மாது. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க ஃபீல்டர். ஒரு single. Next one behind சம்பளம் ஆட பார்த்தாரு. Dot ball. Next one again திருக்கல் பந்து நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one உடம்புல பட்டு ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் சிங்கிளாக தான் வரும். நடந்தா வராரு மாது. முன்னாடியே சிங்கிள்னு மைண்ட் செட்டு போட்டார் போல்.
பூர்த்தி செய்து இரண்டு விக்கெட் இழப்புகளை பெற்றுள்ளார்.
மூணு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. மூணு ஓவருக்கு பதினஞ்சு. நாலாவது ஓவர் போட எங்கள் அஜித். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் பல்லையா. Dot ball. Second one நேருக்கு நேர் தரையில் தரையாக போயிருக்கு ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வைப்பான்னு பார்த்தா புடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். மாதோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் எங்கள் சார் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அடுத்த பால்லே விக்கெட்டா முடிச்சிட்டாங்க. நல்லா taken.
Wicket.
Next one single.
Next one third three ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரியை விட்டாங்க இங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணி மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி.
அது ஒரு பவுண்டரி, விக்கெட்.
நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. நாலு ஓவருக்கு இருபத்தொன்று. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் Logu. First one dot ball, second one again ஒரு டாட் பால், தேர்ட் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸும் இருக்குங்க. இங்கே போயிடுச்சு ஒரு ஆறு.
வேம்புலி சிவா நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி,
சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி. இங்கே தம்பி
சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். சிங்கிள். ரெண்டாவது இன்னும் ஓட்டாங்க.
அருமையான ஒரு ஃபீல்டர்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. கீப்பர் கைக்குள்ளேயும் பூந்து வந்த காரணத்தினால ஒரு பவுண்டரி போயிடுச்சு.
காப்பாளரின் கவனக்கு
Next one full toss, fielder கையில் தான் போகும்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
சிங்கிள். சிங்கிள்னு சொன்னேன். ரெண்டாவது ரனுக்கு ட்ரை பண்ணி ஓட்டாங்க. பாஸ் ஆகிங்க. ரெண்டு ரன். அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள பன்னிரண்டு பந்துகளில்
ஆறாவது ஒரு படம் கங்கா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு wide, first one ரீ பால் ஆப்டி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு பந்து இருக்காது வேண்டாம்.
செகண்ட் ஒன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு நல்ல ஒரு கலப்ப
விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஸ்டம்பில் படல. சிங்கிள். தேர்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர். ஐயோ பிடிக்கல, பால் வரைக்கும் வந்து விட்டுட்டாரு.
அங்கே காப்பாளரின் கவனக்குறைவால்
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நல்லா take and keeper wicket.
Aha சிவாவை நிரப்பி நிரப்ப பிச்சி அண்ணன் தம்பிகள் ஆட்டி
Next one சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள். ரெண்டாவது ரன்னும் ஓட ட்ரை பண்ணுறாங்களா? நோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சிங்கிள். ஆஸ்டாருங்க பிகேந்திர ஸ்டம்பில் போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
தம்பி நல்ல
கடைசி ஓவர் போட எங்கள் தங்கம். ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு.
ஷாட் பாயிண்ட் திசையில்
ஒரு சிங்கிள். ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் பாஸாக இருக்காரு. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
அங்கே
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விட்டு தான் பிடிக்க முடிஞ்சுச்சு.
ஒன்று இரண்டு
ரெண்டு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நல்ல கனெக்டாக இருக்குது பேட்டில் இருந்து. சான்ஸ் ஃபார் தாண்டிடுதா?
நல்ல ஒரு அடி.
போயிடுச்சுங்க. ஆறு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அடிச்சிருக்காரு. ஜாம்பா பேட்லேருந்து ஒரு ஆறு.
இந்த முறை.
ஏசிசி பாட்சா அணியினர் மட்டை வீச்சாளர்களை ரெடியாக வைத்துக் கொள்வோம்.
நெக்ஸ்ட் ஒன் விக்கெட். விக்கெட்டோட இங்கே இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க.
Last one dot ball.
Dot ball.
At last இந்த மேட்சோட லாஸ்ட் ஒன் மோர் பால் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே பாலு பின்னாடியே போனாலும் பாலை பிடிக்க முடியல, போயிடுச்சு. பவுண்டரி யாரான்னு தெரில. ஆனால் இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க டிகே மணி பிரதர்ஸ்.